பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட்டாக ஒரு பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல் வாங்கலான்னு வெயின் பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கான தான் மக்களே பதினெட்டாயிரம் ரேஞ்சில் சேல் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் ஸ்ட்ரெயிட்டாக நம்ம லிஸ்ட்டுக்குள்ளே போயிடலாம் ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபுள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலோ சொல்கிறோம் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே கேஸ் இந்த பொஷனனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஜி ப்ளஸ் கேர்வ் ராமரா டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ்ரேட் இருக்குது டூ ஃபார்ட்டி ஹேர்ஸ் டச் சாம்பிளிங் ஐட்டும் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு யூனிட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் ஹச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா அண்டு ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எஸ் டபுள் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டப்ளேஷேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டிபில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்ஏடி வீடியோ தேர்ட்டி எபெஸ்ஸில் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸ் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் வைடாங்கல் கொடுக்காது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் பேண்ட் சப்போர்ட் இருக்கு நண்பா ரெண்டு வருஷத்துக்கு அனுட்ரை அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கு செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தருவாங்கலாமா அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியோ ஜக்கு சப்போர்ட்டில் எஸ்டி கார்டு இங்கே கண்ணலே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டூ எயிட் ஜிபி இருந்துட்டு இருபதாயிரரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்களை சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலே இருந்தாலும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நம்பா பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபார்மன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்க இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் எஸ் ஐஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியாக கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது மட்டுந்தான் நான் நெகட்டிவாக பார்க்குறேன் மற்றபடி எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்கள் ரியல்மி நாசோ எயிட்டி ப்ரோவை ஃபுல் ரிவோ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் சாம்சங் எம் தேர்ட்டி சிக்ஸ் தான் எஃப் தேர்ட்டி சிக்ஸ்னும் அவைலபிளாக இருக்குது ரெண்டுமே சேம் மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஆம்ல டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃப்ரெஷ் சேட்டும் இருக்குது பொர்லா கிளாஸ் விக்டர்ஸ் ப்ளஸ் எல்லாம் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் பட் வாட்டர் ட்ராப் நாச்சு கொடுத்துருக்காங்க இது ரொம்ப பேக்வேர்டாக போன மாதிரி இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட்டப்ல தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸ்லேயே நம்மளால் ஷூட் பண்ண முடியும் சாம்சங் பொறுத்த வரைக்கும் கேமராஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒய்ட் ஆங்கிலும் கொடுத்து ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க விச் இஸ் வெரி வெரி குட் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிஸ்டில் ஷூட் பண்ண முடியும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர் கே வீடியோ நிறைய மொபைல்ஸில் இருக்கிறதுல இங்கே கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு டீசென்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஆறு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் கொடுப்பாங்களாமா சாம்சங் பொறுத்த வரைக்கும் இதில் குறைய வைக்க மாட்டாங்க அஞ்சு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் ஒன் டூ டூ ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு டே டு டே பர்ஃபாமன்ஸ்க்கு ஓகே பட் கேமிங்லாம் விளையாடுவோம்னா நீங்கள் இந்த மொபைலை கன்சிடர் பண்ண தேவையில்லை ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி டுவெண்ட்டி ஃபைவ் ஆர் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் இவங்க சார்ஜர் தரமாட்டாங்க ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடியல் ஜெக் இல்லை ஸ்டீரியஸ் ஸ்பீக்கர்ஸும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வெரியன்ட்டை பதினாறாயிரம் பக்கம் லான்ச் பண்ணாங்க பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் செல் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்ப்ளே கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் கேமராவும் நல்லா இருக்கும் பேட்டரி லாஸ்ட் ஜென்ரேஷனில் சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துருங்க ஃபைவ் தௌசண்ட் மட்டுமே கொடுத்துருக்கதால் ஒரு டவுன் கிரேட் மாதிரி தெரியுது ஸோ பாசிட்டிவ்ஸ் டிஸ்பிளே கேமரா மட்டும்தான் ஸோ நம்மளால சொல்ல முடியுது அண்ட் அப்டேட்ஸ் ஆறு வருஷம் ஆன்ட்ராய்ட் அப்டேட் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்ச அப்டேட் கொடுக்குறாங்க அது ஒரு பாசிட்டிவாக நம்மளால சொல்ல முடியுது அண்ட் சாம்சங்கோட யூஏ ஒன் ஆஃப் த க்ளீனஸ்ட் யூஏ அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும் ஸோ இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாக்ஸில் இவங்க சார்ஜர் தரல வாட்டர் ட்ராப் நாச் இந்த மாதிரியான ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் இருக்க தான் செய்யுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே சாம்சங் மொபைல் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச் ஃபுல்ஹெச் ப்ளஸ் ஆமரல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் அஃப்ரஷேட் இருக்கு ஒன் எயிட்டி ஹர்ட் டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பேலே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட்அப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட் பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராட பெர்ஃபாமன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராடோட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பராக பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்ட்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிகேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் டிராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ண சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ராய்டு ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டின் ஹண்ட்ரேட்டிங் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடேஜாக கொடுத்துருந்துலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் நீங்கள் இல்லைனா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்ட பதினேழாயிரம் ரூபாய்க்கு பிரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீ ஓட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லாயிருக்கு கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபாமன்ஸ் தார்மாராக இருக்குது ஐபி சிக்ஸ்ட் நைன் ரேட்டிங் இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வயடாங்கல் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல வயடாங்கல் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்த வரைக்கும் நான் வயடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வயடாங்கல் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வயடாங்கல் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் எனக்கு ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்கும் மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்க வாங்கிக்கோங்க நண்பா நண்பாக இந்த பொசனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்டில் குருலே கிளாஸ் விக்க்ட் டூ வால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சோல் டிசைன் என டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கவ் ஹேம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபஸ் ஐட்டம் இருக்குது டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோன்னு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மென்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ண வேண்டியது ஒரு வருஷம் ஆண்ட்ரட் அப்டேட் கம்மியாக தான் கிடைக்க போகுது ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க யோ ஃபர்ஸ்ட் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் எல்பிடி ஃபோர் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்னு பார்க்கும்போது அவரேஜாக பத்து ஃபைவ் ஜி பேண்ட்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க அண்ட் அண்ட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட சிக்ஸ் பாயிண்ட் எயிட் லேக்ஸ்ன்றது வருது அண்ட் அதுக்கடுத்தபடியாக பேட்டரின்னு வரும்போது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல்ஒடிடி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் என்ட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பேட் மாஸ் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோ மோடியாக் அண்ட் எஸ்டி கார் சப்போர்ட் இங்கே இல்லைபா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேறு பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணிடுறேன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துக்கலாம் பாசிட்டிவ்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது டிசைன் ஆகட்டும் ப்ரொடெக்ஷன் குரலா கிளாஸ் ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் அண்டு கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேறு இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டீனோடு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ்ட் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போக்கோ எக்ஸாவன் நண்பா ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஓப்போ கே தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல்லாக ஜி ப்ளஸ் கேமரா டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃப் செய்யட்டும் இருக்குது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் நேரட் ஸ்பீக் ரேட்ஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓரளவுக்கு நல்ல டிஸ்பிளேனா நம்மளால சொல்ல முடியும் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டிபிளைசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதே யூஸ் பண்ணி நம்மளால் டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை ஆன்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட டீசென்ட்டான ப்ராசர் கொடுத்துருக்காங்க ஏழு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோங்களாமா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் மண்ட் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ஏழாயிரம் எம்ஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் அட்டகாசமாக இருக்குது ஐஆர் பிளாஸ்ட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது பட் எஸ்டிகார் சப்போர்ட்டிங்க இல்லை எயிட் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்ட பதினெட்டாயிரரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீடெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி இப்போ நம்ம பார்த்துரலாம் டிஸ்பிளே கேமரா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தாலும் பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கன்றது வேறு லெவலில் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்ல போனால் பெருசாக எதுவும் இல்லை ஒய்டாக கொடுத்துருந்தா ஒரு நல்ல மொ நல்ல விஷயமா இருந்திருக்கும் அண்ட் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா ஓப்போ கே தேர்ட்டினோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நான் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க சஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்டிசிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ்வேண்டதை கட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ்வேராக சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்கு நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டிப்பூ பண்ணலாம் ஓகே இந்த கொஸ்டில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவர் அப்படின்ற மொபைல் தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் இன்ச்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சஃபர் சேட்டும் இருக்கு அண்ட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீட் பிரேக்னஸ் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான விஷயம் அண்ட் கோரியில க்ளாஸ் செவனை அதை ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட்அப் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகா பிக்சல் பிரைமரி கேமராவை யூஸ் பண்ணியும் ஒய்டில் யூஸ் பண்ணியுமே நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் ஷூட் பண்ண முடியும்ன்றது ஒரு சூப்பரான விஷயம் தேர்ட்டி டூ மெகா செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதிலையும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணிருக்காங்க டிமாண்ட் சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க அதுன்னு ஒரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்கலாமா அட்லீஸ்ட் ஒரு டூ இயராவது கொடுத்துருக்கலாம் பட் மோட்டோ ஏன் இங்கே ஒரு வருஷம் கொடுத்தாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் 6,720 தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி எம்ஏஹெச் பேட்டரி தேர்ட்டி வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மா ஸ்டியூல் ஸ்பீரிய ஸ்பீக்கர்ஸ் அண்ட் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் ஹைப்ரிட் எஸ் ஸ்லாட் சப்போர்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் மோட்டோவில் இருக்குது எயிட் ஜிபி ஒன் டுவெண்டி ஜிபி லான்ச் பண்ணாங்க ரீசென்ட் ப்ரைஸிங் உங்களுக்கு கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்ப்ளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரியை சொல்லலாம் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம் அண்டு அப்டேட் இன்னும் கொஞ்சம் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்துருக்கலாம் அண்ட் மோட்டோவோட க்ளீனான யூ எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பாசிட்டிவாக தருது இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோ ஜி எயிட்டி சிக்ஸ் பவரோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆர் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் டூ இன்ஜி ப்ளஸ் ஆம்ராய்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர் சர்ஃப்ரெஷ் ஆயிட் இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நைட்ஸ் பிக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் கொடுத்துருக்காங்க இந்த பர்ச்சேஸ் எக்மெண்ட் ஃபுல்லில் ட்ரூவான ட்ரிபிள் கேமரா செட்டை பார்த்து ரொம்ப நாள் நாளாகுது தேங்க்யூ சிஎம்எஃப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சில் நம்மளால் ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டின் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால டென் பி தேர்ட்டி பிக்சல ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமெண்ட் சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃபரன்ஸஸ் இல்ல பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃப்ரென்ஸ் தான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கமாட்டும் ஸ்கோர்ஸ் வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்திருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியல் ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது மைக்ரோ கார்டு சப்போர்ட் இருக்கு பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்துருங்களேன் சந்தோஷப்பட வேண்டியதுதான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிண்ட்டாக பதினெட்டாயிரரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேம் ஆஃபோட ஓட பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோடு கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாமா ப்ரோஸ்ஸும் வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிப்பிள் கேமரா சுட் செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்கு அண்ட் சிம்ஆப்னால நமக்கு கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கு நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்கு ஓகே இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிம்ஆப் உங்களுக்கு ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்க தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்